ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிடுச்சு. நவம்பர் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு படிச்சுக்கிற மாணவர்கள் எங்க போய் படிக்கிறது, ஸோ என்ன மாதிரி இப்போ பிளான் வச்சு படிக்கிறது, டெஸ்ட் எப்படி அட்டன் பண்றது மாதிரி நிறைய லாட் ஆஃப் கன்ஃபியூஷன் இருப்பீங்க. ஸோ அந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கும் முகமாக நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா விடையாக நம்ம கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பம். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா புதிய டெஸ்ட் பேட்ச் வந்து ஆரம்பம், புதிய ஆன்லைன் வகுப்புகள் வந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ ஒருவேளை நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் தொடர்புகள் தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு வேக்கண்ட் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் காலி பண்ணிடுங்கள். ஸோ ஒரு நீங்கள் வந்து நம்ம ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி தங்கி படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாயும் கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய். சரியா? பாய்ஸுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாயும் கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் மதிப்புல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் அவைலபிளா இருக்குது. ஸோ உணவு மற்றும் தங்கும் வசதி, ஸோ ஹாஸ்டலு ப்ளஸ் வந்து ஃபுட் ஃபெசிலிட்டி எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பர் மந்த். சரியா? நாலாயிரத்தி ஐநூறுரூவா per month. So experience teachers வந்து நடத்திட்டு இருப்போம். நான் இப்போ சார் மேம்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு கிளாஸ் நடத்தி கொடுப்போம். ஸோ தினசரி தேர்வு, தினசரி வகுப்பு. சரியா? டெய்லி கிளாஸ் வச்சா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் வந்து கொடுத்துருவோம். ஸோ உணவு மற்றும் விடுதி வசதின்னு பார்த்தோன்னா நம்ம கிளாஸ் வந்து அவைலபிளா இருக்குது. ஸோ கிளைகள் அப்படின்னு பார்த்தோன்னா திருவண்ணாமலையில அவங்க பிரான்ச்சஸ் இருக்குது. ஒருவேளை நீங்க டேஸ் கிளாஸா வந்துட்டு போறீங்க அப்படின்னா உங்களுக்கான கிளாஸ் வந்து Tiruvannamalai R R complex Axis bank அருகில் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளா இருக்குது. ஸோ நாங்கள் தங்கி படிக்க போறோம் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா தலைமையிடம் கரியமங்கலம் விடுதி வசதியுடன் செங்கத்துல வந்து பார்த்தோன்னா பிரான்ச் லொக்கேட்டா இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து என்னென்னலாம் கொடுக்க போறோம்னா கிளாஸ் வந்து பார்த்தோன்னா கொடுக்க போறோம். ஸோ அதே மாதிரி டெய்லி டெஸ்ட் கொடுக்க போறோம். ஸோ பிசிக்கலும் பார்த்தீங்கன்னா சைட் பை சைடு பார்த்தீங்கன்னா பிசிக்கலும் கொடுக்க போறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ கிரவுண்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் போர்டு கிளாஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் இருக்காங்க. ஸோ வேரியஸ் டைப் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட் சர்க்கிளும் கிடைக்கும். ஸோ லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சுற்றுச்சூழல் கூடிய அகாடமி தான் நம்ம அகாடமி. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் என்ன பண்ண முடியும், ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆக முடியும். ஸோ நீங்கள் நம்பிக்கையோட வாங்க, இன்ட்ரெஸ்டோட வாங்க, வேலையோட போங்க அப்படின்றதோட ஸோ நம்முடைய மோட்டிவேட்டை எடுத்து என்ன பண்ண போறீங்க, நல்லா படிக்க போறீங்க. ஸோ உங்கள் முயற்சிக்கு தோள் கொடுக்கும் தோழனாய் Vetri Thamizhan I P S Academy எப்பொழுதுமே இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எங்கள் தொடர்புகள் தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. So இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை கூடிய விரைவில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களை நேரில் மீட் பண்ண ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ வணக்கம்.